பீட்ரூட்ன்றது நம்முடைய அழகு மற்றும் ஆரோக்கியத்தை கவனிச்சு கொள்றதுக்கு உதவக்கூடிய முக்கிய உணவா இருக்குது. அந்த வகையில தினமும் பீட்ரூட் ஜூஸ் குடிச்சு வந்தீங்கன்னா உங்களோட சருமம் பொலிவா மாறும். அது மட்டும் இல்லாம தலைமுடியும் வலிமையாகும். வயதான அறிகுறிகளை எதிர்த்து போராடுறதுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்களும் இதுல கிடைக்குது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில பீட்ரூட் சேர்த்துக்கொள்றதால எவ்வாறான நன்மைகளை பெறலாம்ன்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பீட்ரூட்ல இரும்பு சத்து, ஃபோலேட், வைட்டமின் போன்ற இரத்த அணுக்கள் உற்பத்திக்கு வேண்டிய சத்துக்கள் வளமா இருக்கு. ஆகவே உடல்ல இரத்த அணுக்கள் அளவு சீராக இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பீட்ரூட் ஜூஸை அடிக்கடி குடிக்கிறது நல்லது. பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்றதால நம்மோட உடல்ல இருக்கிற நைட்ரிக் ஆக்சைடு இரத்த நாளங்கள்ல நன்கு விரிவடைய செய்து தேவையான இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. இதன் மூலமா ஆண்மையை அதிகரிக்கிற மிக சிறந்த ஜூஸா பீட்ரூட் ஜூஸ் இருக்குது. பீட்ரூட் ஜூஸை குடிச்சு வந்தீங்கன்னா கல்லீரல்ல இருக்கிற பாதிக்கப்பட்ட செல்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படுமாம். இரத்த அழுத்தம் அதிகமா இருந்தாலும் ஆண்மை குறைவுக்கு காரணமா அமையும். இந்த தருணத்துல பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கொண்டீங்கன்னா இரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்கொண்டு ஆண்மை பிரச்சனை வராம இருக்கும். பீட்ரூட்டை மிக்சியில போட்டு அரைச்சு அதை அப்படியே சாப்பிடக்கூடாது. இதனுடன் ஆப்பிள், ஆரஞ்சு, இஞ்சி இதுல ஏதாவது ஒண்ணு அதனோட சேர்த்து ஜூஸா எடுத்துக்கொண்டீங்கன்னா சிறப்பா இருக்கும். இல்லைன்னா இதனோட வெஜிடபிள்ஸ், கேரட், முள்ளங்கி இதுல ஏதாவது ஒன்னோட சேர்த்து சாப்பிடலாம். பீட்ரூட் ஜூஸை தினமும் எடுத்துக்கொள்ளும் போது சர்க்கரை நோய் இருக்கிறவங்க சுகர் அளவை அடிக்கடி செக் பண்ணிக்கொள்ளுங்க. பீட்ரூட் ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் குடிச்சு வந்தீங்கன்னா உடல் சுத்தமாகிறதோட கல்லீரல் பிரச்சனைகளையும் தடுக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸை தினமும் குடிச்சு வர்றது நல்ல பாதுகாப்பு உடலுக்கு கிடைக்கும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.